தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அது தொடர்பான செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உட்பட கழக நிர்வாகிகள் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேண்டும் வேண்டும் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த எங்கள் ஆட்சி வேண்டும், எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த புதுப்பாளையம் பேரூராட்சியில் முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. எம்ஜிஆர் சிலையில் தொடங்கி பஜார் வீதி, பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வரை 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தவறிய விடிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
திருவண்ணாமலை ஆரணி அருகே தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கண்ணமங்கலம் பேரூராட்சியில் முன்னாள் அமைச்சரும் ஆரணி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் எஸ். ராமச்சந்திரன் தலைமையில் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்னாச்சு, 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 என்னாச்சு? பின்பு வாசல் வழியே, பின்பு வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுகவை கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
வேலூர் குடியாத்தம் நகரம் மற்றும் ஒன்றிய கழகத்தின் சார்பில் தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் வேலழகன் தலைமையில் விடியா திமுக அரசை கண்டித்து கழக அமைப்பு செயலாளர் ராமு உள்ளிட்ட கழக நிர்வாகிகளுடன் இணைந்து கோஷங்களை எழுப்பினர்.
போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்.
தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றி போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் திருநெல்வேலி மாநகராட்சி எதிரே மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை மாவட்ட செயலாளர் கணேசராஜா தொடங்கி வைத்தார். இதில் கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அப்பேற்பட்ட போதையை இன்று தமிழகம் முழுக்க சப்ளை செய்து வருங்கால மாணவர், வருங்கால இளைஞர்கள், வருங்கால மாணவர்கள், மாணவ மக்கள் அத்தனை பேரையும் அந்த போதைக்கு அடிமையாக்கி ஒவ்வொரு பள்ளிக்கூடம் வாயிலாகவும் இந்த போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு தமிழகத்தில் தாராளமாக போதைப் பொருள் கிடைக்கப்பட்டு வருகிறது. இந்த நாடே சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் முன்பு புறநகர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, கழக அமைப்பு செயலாளர் மனோகரன் உட்பட பலர் பங்கேற்றனர். தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் மா. சேகர் தலைமையில் தஞ்சை ஆற்றுப்பாலம் பகுதியிலிருந்து ரயில் நிலையம் வரை மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதற்கு மத்திய மாவட்ட மாநகர செயலாளர் சரவணன் முன்னிலை வகித்தார். அப்போது கழக அமைப்பு செயலாளர் ஆர். காந்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்று விடிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சி பேருந்து நிலையத்தில் தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றி போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட கழக செயலாளர் ரா. குமரகுரு தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் வடலூர், குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் தலைமையில் விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தியும் விடியா அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகரில் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான KA Pandian தலைமையில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக தொண்டர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவண்ணாமலை மத்திய மாவட்ட கழகம் சார்பில் தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போலூர் பகுதியில் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் தலைமையில் விடியா திமுக அரசை கண்டித்து கழக நிர்வாகிகளுடன் இணைந்து கோஷங்களை எழுப்பினர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் CV Sekar தலைமையில் நடந்த இப்போராட்டத்தில் விடியா அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். அப்போது ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
வஞ்சிக்காதே, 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 சீரழிக்காதே, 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 வஞ்சிக்காதே.